ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம Sai Krish Food Channel video பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா டேஸ்டான சூப்பரான கூட்டாஞ்சோறுங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா பெரியவங்க எல்லாருமே இந்த மாதிரி அடிக்கடி இந்த கூட்டாஞ்சோறு செஞ்சு சாப்பிடுவாங்களாமா, செம்மையாக இருக்குமாமாங்க. அதே மாதிரி இந்த டைம் பார்த்தீங்கன்னா நம்மளும் கூட்டாஞ்சோறு செஞ்சு சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட போகிறாங்க. வீடியோக்கு போய் நம்ம எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இப்போங்க கூட்டாஞ்சோறு எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா அரைக்க வேண்டிய பொருள் பார்த்தீங்கன்னா நான் கால் மூடி தேங்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தேங்காய் சேர்த்தாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்துருக்குங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு பல் பக்கத்தில் பூண்டு, வரமிளகா பார்த்தீங்கன்னா மூணு மிளகா கிள்ளி எடுத்துருக்குங்க. இது காரத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கலாம். அடுத்து சோம்பு ஒரு ஸ்பூன், அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், பட்டை பார்த்தீங்கன்னா தேவையான அளவு ரெண்டு கிராம்பு, அவ்வளோதான். அடுத்து இதோடவே அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போ பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ அடுத்து நம்ம எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். குக்கரில் தான் நெய் கூட்டாஞ்சோறு பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவும் டக்குன்னு செய்யலாம். இப்போ குக்கர் வச்சாச்சு. குக்கர் வச்சு தேவையான அளவுக்கு ஆயில் விட்டாச்சு. ஆயில் பார்த்தீங்கன்னா சூடாயிடுச்சு. இப்போ இதில் அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சதும் சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தேவையான அளவுக்கு கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு கட் பண்ணி எடுத்துருங்க. கூட்டாஞ்சோறுக்கு பார்த்தீங்கன்னா சின்ன வெங்காயம் நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். பெரிய வெங்காயத்தை விட சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அதோட ரெண்டு கீரி போட்ட பச்சை மிளகாவும் ரெண்டு சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். கருவேப்பிலை பார்த்தீங்கன்னா இப்போ சேர்க்க வேண்டாம், லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா செவந்து வர அளவுக்கு வதங்கிக்கட்டும். இப்போ பாருங்கள் சின்ன வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதங்கிக்கணும். இப்போ அடுத்து தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா இந்த டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு ரைஸ் எடுத்திருக்கேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய சைஸில் மூணு தக்காளி பழம் பார்த்தீங்கன்னா நல்லா பழுத்த பழமாக எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு தக்காளி பழம் நல்லா வதங்கிக்கணும். இப்போ வதங்கிக்கட்டும். இப்போ தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இது போல் நல்லா வதங்கிக்கணும். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா பேஸ்ட்டு, அதை இந்த டயத்தில் அப்படி சேர்த்து விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கணும். நல்லா கலந்து விட்டு நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வதக்கணும். அடுத்து இதோட வெஜிடபிள்ஸ் பார்த்தீங்கன்னா என்னென்ன சேர்க்கணுன்றது பார்த்தீங்கன்னா நான் பார்த்தீங்கன்னா மூணு கத்திரிக்காய் எடுத்து நல்லா ஒரு மீடியம் சைஸ் பொடி பொடி பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். ஒவ்வொரு உருளைக்கிழங்கு எடுத்து மேலே இருக்க தோலை சீவி எடுத்துகிட்டு அதுவும் பார்த்தீங்கன்னா மீடியம் பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே இதோட சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா சேர்த்தாச்சு. அடுத்து இதோட என்ன பயிர் சேர்க்கணுன்றதை பார்த்தீங்கன்னா தட்டைப்பயிர் இருக்குது பார்த்தீங்களா, அதான் அதாவது காராமணி பயிர். அது பார்த்தீங்கன்னா நைட்டே தண்ணியில் போட்டு ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதுவும் இப்போ நம்ம இதோட சேர்த்து நம்ம நல்லா கலந்து விட்டு இந்த எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு எல்லாமே சேர்த்து நம்ம தட்டைப்பயிரோடு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டாச்சு. இப்போ இதோட நம்ம அடுத்து ரைஸு சேர்த்துக்கலாம். ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்து ஊற வச்சு எடுத்துருக்கு. அதாவது பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துருக்கு. இப்போ நம்ம ரைஸை இப்போ இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ரைஸை சேர்த்தாச்சு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒன்றரை டம்ளர் ரைஸ் எடுத்திருக்கோம். அதுக்கு மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் ஒரு டம்ளர் ரைஸ் எடுத்திருந்தா ரெண்டு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கோங்க. இதுதான் கரெக்டான அளவு. இப்போ இதிலே பார்த்தீங்கன்னா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ இதில் கருவேப்பிலை மல்லித்தழை சேர்த்துக்கலாம். இப்போ ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மல்லி இலையும் அப்படியே சேர்த்துக்கலாம். சேர்த்து விட்டு கலந்து விட்டு குக்கர் மூடி போட்டு மூணு விசில் விட்டுடலாங்க. தட்டைப்பயிறு பார்த்தீங்கன்னா வெந்துடும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம நைட்டே ஊற வச்சதுனால நல்லா ஊறிடுச்சு. அதனால நம்ம மூணு விசில் விட்டாலே நல்லா வெந்துடும். இந்த கூட்டாஞ்சோறு பார்த்தீங்கன்னா அவ்வளோ அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ மூணு விசில் விட்டு பார்க்கலாம். இப்போங்க மூணு விசில் விட்டாச்சு. விசிலு பார்த்தீங்கன்னா அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான கூட்டாஞ்சோறு பார்த்தீங்கன்னா நல்லா வாசனையாக ஜம்முன்னு ரெடி ஆகிடுச்சுங்க. டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா நீங்கள் மறக்காமல் Sai Krish Food channel subscribe பண்ணிவிடுங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you friends. இந்த இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் சந்திக்கலாம்.